கடைசி வரைக்கும் பேரே வைக்காம இருப்பேன்னா அது அது
வைக்காம இருப்பாங்க. ஏ என்னடா பேர் வைக்கணுமா? தளபதி என்ன தான் பேர் வைக்கணும் உனக்கு? என்ன அவரு தான் பேர் வைக்கணும் சொல்லு. தளபதி அங்கிள் எப்போ வருவீங்க சொல்லு.
தங்கம் என்னடா ஜானு போன் பண்ண எடுக்கவே மாட்டேங்கிற, ரிங்கு போய்கிட்டே.
இனி அவனையும் நான் வச்சுக்கிறேன், இவளையும் நான் வச்சுக்கிறேன்.
டிவிகே தேசிய கட்சியாக வளரும்.
என்ன விளையாடுறீங்களா? ஃபர்ஸ்ட் he was
தற்குறி விஜய் கழகம்,
அதுக்கப்புறம்
தலைமறைவு விஜய் கழகம்,
அதுக்கப்புறம்
தாமரை விஜய் கழகம்.
I can't believe this. யாருமே இல்லையா? What?
Madam, அவர் கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாம் மூளை வளர்ச்சி கம்மி. ஒன்ஸ் அவர் கேங்குக்குள்ள போயிட்டாங்கன்னா கடைசி வரை தற்கொலை தான்.
என்னோட முதல் ஓட்டே தலைவா, உனக்கு தான் தலைவா. என்னைக்குமே உனக்கு நான் சப்போர்ட்டா. எங்க தளபதி கால் தூசி அவனா வர மாட்டானுங்க.
தேசிய கட்சியாக. ஓகே,
தேசிய கட்சியாக வளர்வதற்கான முனைப்பை தான் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கிறாரு.
வெக்கம் கெட்டவன, மானம் கெட்டவன, உனக்கு எதிராக இவ்வளவு பெரிய மீச. டேய், செருப்பால அடிக்கடா அவனை.
செருப்பெல்லாம் வெளிய விட்டோம்னே.
எடுத்து அடிக்கடா. ஆங்கலாம் போடா. இப்படி அடிமை எம்எல்ஏ இருக்கிறதுக்கு பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பழனிக்கு போய் பஞ்சாபத்துல நிக்கிறான்.
கோபம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவம் இல்லை, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா.
இவனை ஒருத்தருக்காக நீ பெத்த புள்ள சாக சொல்ற, இவனை விட உனக்கு அவதான் முக்கியமா? அவனை முன்னே பின்னே பார்த்திருக்க நீ?
பார்த்தது இல்லையா? கடவுளை பார்த்திருக்கியா நீ?
டேய், இந்த பாடி ஏத்துமா எங்காவது எரிங்கடா.
கோபம் இல்லைங்களா உங்களுக்கு?
எங்க கோவம் இல்லை, என் பையன் போனாலும் போயிட்டு போறியா.
ஏசப்பா,
என்னடி சொல்ற?
நீ தாயே இல்ல, நீ ஒரு நாய் நாய்.
எனக்கு பையன் மாதிரி என் பயலாட்டமே இருக்கிறாரு. என் பையன் இருந்தா போதும்.
ஊர்ல யாரா இருக்கோ சாவு வருது, உனக்கு வர மாட்டேன்.
என் பையன் என்னன்னு நினைச்சு அந்த கட்சிக்கு போனானோ, பிறந்ததுலேருந்து என் பையன் அந்த கட்சியாவே நினைச்சேன். பூத்துலேயே உட்காருவியான். என் பையன் நினைச்சது நிறைவேற வேணும், அதுதான் எங்களுக்கு ஆசை.
என்ன என்ன நிறைவேறணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது தலைவருக்கு வர வேணும்.
யாருங்கம்மா? விஜய்ங்களா?
விஜய் வர வேணும்.
யோ, நம்மளுக்கு ரொம்ப செட் ஆயிட்டா நீ. உன்னைய மாதிரி ஒரு நாலு பேர் இருந்தா நான் பாட்டுக்கு டெவலப் ஆகி போய்கிட்டே இருப்பேன்.
இல்ல, விஜயோட கூட்டத்துக்கு போய் தான் இந்த உயிரிழப்பு நடந்தது.
போன போயிட்டு போகுது. அதுக்காக போய் தானே என் பையன் செத்தியான்.
ஏதாவது இந்திய நாட்டுக்கு சுதந்திரத்துக்கு போராடுறதுனால செத்தாங்களா? எப்படி நடந்திருக்கு பாருங்க. அப்ப என்ன பண்ணிருக்கோம் நம்ம? ஒரு ஒரு சமூகத்தை, ஒரு இளம் தலைமுறையை தப்பா வளர்த்து வச்சிருக்கிறோம்னா யார குறை சொல்றது? பத்து மாதம் சுமந்து பெற்ற தாய் தந்தையரும் கல்வி கற்றுக் கொடுத்த ஆசானம் தான் வெக்கப்பட. இப்படி ஒரு பிள்ளையை பெத்ததுக்கு பெத்த வயிற்றுல பிரண்டையை வச்சு கட்டணும்.
அவருக்காக போய் தானே என் பையன் செத்தியான்.
சரி,
அவர் முகத்தை பார்த்தாவே போதும். அன்னைக்கு என் வீடியோல காமிச்சாரு எங்களை பாரு பேசுங்கம்மான்னு.
ஒண்ணுமே இல்லாத ஒரு நடிகனை பார்க்க சென்று உயிர் விடுவதுவா தர்மம்?
எங்களுக்கு பேச வாயே வரல, பேச வாயே வரல, எது கேட்க கூட எங்களுக்கு சிந்தனை வரல. என் பயலாட்டம் இருக்கும், நாங்க அழுதுகிட்டு அழுக கூட நாங்க எங்களுக்கு வரல.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
அவன் மாநாட்டுக்கே போக கூடாது, போனான்னு வச்சுக்கோங்க. நான் சொல்றேன், அவன்கிட்ட சொல்லுங்க, நான் போடுற செருப்ப கழட்டியாவது அடிப்பேன். இவன் போய் நீ சொகுசா படுத்திருக்கிற ஏசியில, நாங்க கிடக்குறோம், இங்க வீதியில கிடக்குறோம். நாங்க வீதியில கிடக்குறோம். இவன் பாப்பான எங்க குடும்பத்தை.
விஜய் ஆறுதல் சொன்னாரா உங்களுக்கு?
ம், சொன்னார்.
என்ன சொன்னார்?
நான் வாரீங்க, என்னை இப்போ என் மேல வருத்தமானு கேட்டார். எங்களுக்கு வருத்தமெல்லாம் உங்க மேல வருத்தமே கிடையாது, நீங்க ஜெயிக்க வேணும், நீங்க நல்லா வர வேணும் அப்படின்னு சொன்னார்.
ம்.
அது எனக்கு பைத்தியம் பிடிச்சு போச்சு, நான் லூசு.
இதை விட பெரிய கொடுமை தெரியுமில்ல, இந்த நாற்பத்தோரு பேருடைய மரணத்திற்கு விஜய காரணம் சொல்லாதீங்க, தளபதியை காரணம் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிருக்காங்க.
இனிமேலும் தவெகவுக்கு ஒரு தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டான்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவனும் கிடையாது. தவெகவுக்கு ஓட்டு போடுறான் அப்படின்னா, விஜய்க்கு ஓட்டு போடுறான்னா அவனை மாதிரி ஒரு முட்டாள் எவனும் கிடையாது.
கரெக்டா சொல்றானே, இது அப்படியே ஊருக்குள்ள தண்டாரப்பட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
தற்கொலை பண்ண வீட்டினுடைய புகைப்படத்தை பார்த்தேன், அவன் பொண்டாட்டி கழுத்துல மஞ்ச கயிறு கூட இல்ல.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
வறுமையினுடைய கொடும் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கிற ஒரு குடும்பம். அதே போலதான் இன்னொரு பையன், முப்பத்தெட்டு வயசு பையன் போல இருக்கு. இவனுக்கு பிள்ளைகள் இருக்கு, அவனுக்கும் பிள்ளைகள் இருக்கு. அந்த பிள்ளைகளை விட்டுட்டு இந்த பேதியில போவானுக்காக இறந்துருக்காங்க.
அறிவு கெட்டவன, மானம் கெட்டவன, வாயை பாடுறான், மாடு மாதிரி மின்னுக்கிறிக்கேடா. உரைக்குதா இல்லையாடா நான் சொல்றது?
இது இது வந்து ஒரு கேடு கட்ட கேவலமான ஈனத்தனமான இனம் தமிழினம் என்பதற்கு இது எடுத்துக்காட்டு.
அதுக்கு ஏன்
கேடு கட்ட கேவலமான ஈனத்தனமான இனம் தமிழினம்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும், பைத்தியம்.
தவெக அங்கீகரிக்கப்பட்ட கட்சி அல்ல என்று தேர்தல் ஆணையம் தெரிவித்திருக்கிறது. விஜயின் தவெக தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அல்ல என உயர்நீதிமன்றத்தில் தகவல் வெளியாகியிருக்கிறது.
எல்லாரும் இங்க இருக்கடா, வாங்க வந்து எழுந்து விட்டு போங்க, வாங்க. டேய், நீ யாரா கோமாளி, இங்க வந்து யாரா? போங்க சார், போங்க. டேய், இல்ல மறுபடியும் யாரா? போங்க, நீங்க இருங்க.
ஹலோ ஹலோ, இங்க வாரியா? நானும் ரவுடியா?
கொஞ்சம் இந்த ஏரியால பார்த்தே கிடையாது.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
டேய், அவங்க ஈக்குவலா பேசிக்கிறத பார்க்கல நீ.
ஈக்குவலா பேசிட்டு இருந்தா நீ பெரிய ரவுடியா நீ?
நான் இந்த ஏரியாவுல ரவுடின்னு பாமாயிட்டியா? இப்ப நீ ஏத்தல எவனுமே எனக்கு பயப்பட மாட்டாங்க. சொன்னா எங்க அம்மா சத்தியமா ரவுடி.
சோப்படாங்க, ஏத்த விட்டோம்ல. ஏத்தினா
யார் எப்படியோ எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்கும், சத்தியமா.
T V K fans, I am really sorry. உங்க ஹீரோ தோத்துட்டாரா? சரியா? என்னைக்கு அவர் கரூரை விட்டு ஓடுனாரோ அன்னைக்கே தோத்துட்டாரு. அவர் நினைச்சிருந்தா அங்கேயே இருந்து எல்லாரையும் கூட்டிட்டு போய் பக்கத்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணி அங்க ஒரு ப்ரொட்டஸ்ட்ல உட்கார்ந்து இருந்தாருன்னு வச்சுக்கோ, இவனுங்களை ஒரே நாள் ஓட விட்டுருக்கலாம்.
எப்பனே சொல்லவே இல்ல.
ஒரு நாள்ல எப்படி மாத்துறதுன்னு நீங்க புடுங்குவீங்க. பக்கத்து ஸ்டேட்ல ஒருத்தன் ஒரே நாள் தான் ஃபேன் பேஸை வச்சு ப்ரொடெஸ்ட் பண்ணி இன்னைக்கு டெபியூட்டி சீஃப் மினிஸ்டரா உட்கார்ந்துருக்கான்.
இந்த பிச்சைக்காரன் மாதிரி இவ்வளவு தாராளமா யாருமே சாப்பாடு போட்ட கிடையாது. நீங்க நல்லா இருப்பீங்க.
உங்க அண்ணன் என்னடா இருபத்தாறுல சிஎம், அன்னைக்கு உட்கார்ந்து இருந்தாருன்னா இருபத்தஞ்சுல அந்த ஆள் தான் சிஎம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
கண்டுலன்ஸ் வீடியோ ஒன்னு போட்டிருக்காரு. அது கண்டுலன்ஸ் வீடியோ மாதிரி இல்ல. கடைசியா எதுக்குடா பாலிடிக்ஸ் மிக்ஸ் பண்ணோம்?
உன்னை சாமி மாதிரி நம்பிட்டு இருந்தானயா, இப்படி கவுத்துட்டியா? அதுக்காக இப்படி கட்டி வச்சு அடிச்சு கொல்றீங்களே மாப்பிள.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
நீங்க வச்சுட்டு போன கடனுக்கு ஒன்று புள்ளி நாலு சுழி லட்சம் கோடி ரூபாய் வட்டி கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. யார் கடனை பற்றி பேசுகிறீர்கள்?
உன்னெல்லாம் குளத்துல தூக்கி போட்டு ஊற வச்சு அடிக்கணும்டா டூபுக்கு.
ஆரம்பத்திலே ஆரம்பிச்சிட்டாங்களா?
அதிமுக ஆட்சி காலத்தினுடைய முடிவில் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல நீங்க முடிச்சுட்டு போனீங்க பாத்தீங்களா ஆட்சியை. அப்ப நீங்க வச்சுட்டு போன கடனுக்கு இந்த one point four lakh crores, இந்த குரோஸ் இவ்வளவு ரூபாய் வட்டி மட்டும் கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி.
எப்படி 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 இல்ல எப்படிப்பா?
எதுக்கு இத்தனை எப்படி? எதுக்கு இவ்வளவு சத்தமா?
எப்படி
அப்படி?
ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு முதல் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று வரையிலான ஆண்டுகளில் மொத்த கடன் இருப்பானது நூத்தி இருபத்தி எட்டு சதவீதம் உங்களுடைய ஆட்சியிலே அது வளர்ந்திருக்கிறது. ஆட்சியை நீங்கள் முடிக்கிற போது நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி முன்னூறு. எத்தனை சதவீதம் கூடி இருக்கு தெரியுமா? நூத்தி இருபத்தி எட்டு.
கரெக்டா கட்டுவிட்டா?
நூத்தி இருபத்தி எட்டு சதவீதம் வளர்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல நாங்க ஆட்சிக்கு இருபத்தி ஒன்னு இருபத்தி நாங்க ஆட்சிக்கு வரோம். இருபத்தி ஒண்ணுல இருந்து நீங்க விட்டுட்டு போன அந்த நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூறு அஞ்சு லட்சம் கோடி நீங்க வச்சுட்டு போயிருக்கீங்க. இன்னைக்கு ஒன்பது லட்சத்தி இருபத்தி ஓராயிரம் கோடி வந்ததுனால் இதனுடைய கடன் வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் நாலாவது தேர்வரில் தொண்ணூத்தி மூணு சதவீதம் தான். இப்ப பாருங்க, நூத்தி எட்டு சதவீதத்துக்கு கடனை யார் வளர்த்தது? நூத்தி இருபத்தி எட்டு சதவீதத்துக்கு யார் கடனுடைய ஒட்டுமொத்தத்தை கூட்டி போனது? நூத்தி இருபத்தி எட்டு அதிகமா, தொண்ணூத்தி மூணு அதிகமா?
கிட்ட வந்து பேசாதயா, பேட்ஸ்மேன் அடிக்குது.
பொதுவாக நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் நம்முடைய நிதி நிர்வாகம் இதற்கு காரணமாக இல்லை. தொடர்ச்சியாக காரணம் உங்களுக்கு இப்ப நீங்க போய் சேர்ந்திருக்கீங்க பாருங்க, சேராத இடந்தனிலே சேர வேண்டாம் என்று சொன்னார்கள். அதை மறந்து விட்டு நீங்கள் போய் சேர்ந்திருக்கிறீர்களே, சேர்ந்த காட்சியினால் தான் அந்த ஆட்சி மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய காரணத்தினால் தான்
ரொம்ப வாடுறானே.
நான் இந்த அவையிலே சொல்வேன், ஐந்தாவது நிதிக்குழுவின் பரிந்துரையில இருந்து இப்போது பதினான்காவது நிதிக்குழுவின் பரிந்துரை வரை மத்திய வரிகளில் தமிழ்நாட்டினுடைய பங்கு குறைந்து கொண்டு வருகிறது. அதனால் தான் நம்ம நிகர பொதுக்கடன்களை பார்ப்பதில் சொன்னால் இந்த வரி பங்கீடு என்பது முப்பத்தி ரெண்டு சதவீதத்துக்கு கீழே குறைந்திருக்கிறது. ஒரு கால் நீங்கள் இதெல்லாம் பேசி பினான்ஸ் கமிஷன்ல இருந்தோ நமக்கு வர டெவல்யூஷன்ல இருந்தோ அல்லது மத்திய அரசாங்கத்திலிருந்து நமக்கு வர வேண்டிய பங்கீடுகள் வரி பங்கீடுகளில் இருந்தோ நீங்கள் இந்த வரிகளை எல்லாம் பெற்றுத் தருவீர்கள் என்று சொன்னால் நம்முடைய கடன் மூணு லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு குறையும். அதை செய்வதற்கு நம்முடைய மாண்புமிகு உறுப்பினரும் அவரை சார்ந்திருக்கக்கூடிய இயக்கமும் முன்வர வேண்டும் என்று கேட்டு.
படையப்பா மாதிரி துணி போட்டா மட்டும் பத்தாது, துணிச்சலும் வேணும்.
கரூர் சம்பவம் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம் அளித்ததை தொடர்ந்து பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கூட்டத்தை கணித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் எனவும், ஆனால் நடவடிக்கை எடுக்க அரசு தவறிவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார்.
எதிர்க்கட்சித் தலைவர் பேசுகிற போது காவல்துறையை குறை சொல்லி பேசியிருக்கிறார், காவல்துறையை பாதுகாப்பு சரியாக கொடுக்கலன்னு. ஆனால் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட அந்த கட்சியினுடைய தலைவர் பேச்சை தொடங்குவதற்கு முன்பே, பேச்சை ஆரம்பிப்பதற்கு முன்பே காவல்துறைக்கு முதலில் என்னுடைய சல்யூட் அப்படின்னு நடித்துட்டு சரியான பாதுகாப்பு தந்திருக்கிறார் சொல்லிவிட்டு தான் பேசினார் என்பதையும் நான் இந்த அவையில் பதிவு செய்கிறேன்.
வலிக்குது மாப்பிள, அடிக்காதீங்க, படா நேரத்துல பற்ற போகுது.
தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, ஒரு நபர் ஆணையத்தின் தலைவர் காலை ஆறு மணிக்கே தனி விமானத்தில் சென்று கரூரில் விசாரணை மேற்கொண்டது ஏன் என கேள்வி எழுப்பினார். அதற்கு மறுப்பு தெரிவித்து பேசிய முதலமைச்சர், ஒரு நபர் ஆணையத்தின் தலைவர் தனி விமானத்தில் சென்றதாக கூறுவது தவறு என குறிப்பிட்டார். அத்துடன் தூத்துக்குடியில் நடந்த சம்பவம் குறித்து செய்தியாளர்கள் கேட்டதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் என்ன கூறினார் என நான் சொல்லவா என முதலமைச்சர் கேள்வி எழுப்பினார். அப்போது பேசிய போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர்,
மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் ஒரு இடத்திற்கு அனுமதி கொடுக்கின்ற காவல்துறைக்கு மாண்புமிகு முதலமைச்சர் தான் பொறுப்பு, முதலமைச்சருக்கு பதில் சொல்ல வேண்டும் சொல்கிறார். ஒரு இடத்திற்கே பொறுப்பு கொடுப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் பொறுப்பு என்றால் வெட்ட வெளியிலே வாகனத்தின் மீது உட்கார்ந்து நெஞ்சுக்கு நேராக துப்பாக்கி நீட்டு சுட்டார்களே தூத்துக்குடியில, அதுக்கு அவர் முதலமைச்சராக இருந்த ஒரு பொறுப்பு இல்லையா?
யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
இதனைத் தொடர்ந்து அமளியில் ஈடுபட்ட அதிமுக உறுப்பினர்கள் அவையை விட்டு வெளிநடப்பு செய்தனர்.
உன் சித்தப்பா அவமானம் தாங்க முடியாம தூக்கில தொங்கிட்டானா?
அந்த நாய் அப்படி எல்லாம் பண்ணாது.
தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, முப்பத்தொன்பது உடல்களும் எட்டு மணி நேரத்திற்குள் பிரேத பரிசோதனை செய்யப்பட்டுள்ளது என கூறினார். ஒரு உடலுக்கு பிரேத பரிசோதனை செய்ய ஒன்றரை மணி நேரம் ஆகும் என கூறிய பழனிசாமி, ஒரே நேரத்தில் முப்பத்தொன்பது பேருக்கு எப்படி பரிசோதனை செய்யப்பட்டது என கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், சம்பவம் நடந்தவுடன் கூடுதல் மருத்துவர்கள், பணியாளர்கள் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டதாக கூறினார். மாவட்ட ஆட்சியரின் அனுமதி பெற்று முப்பத்தொன்பது உடல்களுக்கு உடற்கூராய்வு மேற்கொள்ளப்பட்டதாகவும், இருபத்தைந்து உடற்கூராய்வு மருத்துவர்கள் ஐந்து மேஜைகளில் பிரேத பரிசோதனை பணியை மேற்கொண்டதாகவும் மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். உடற்கூராய்வு பணி முடிய இருபத்தெட்டாம் தேதி பிற்பகல் நான்கு மணி வரை பதினான்கு மணி நேரமானதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் தெளிவுபடுத்தினார். தொடர்ந்து பேசிய எடப்பாடி பழனிசாமி, உயர்நீதிமன்ற கிளையில் வழக்கு போட்டுத்தான் கூட்டம் நடத்த வேண்டிய நிலை இருப்பதாக கூறினார். அதற்கு கூட்டணிக்கு ஆள் தேடிக் கொண்டுள்ளீர்கள் என பதிலளித்த முதலமைச்சர், மகா கூட்டணி, மெகா கூட்டணி என எந்த கூட்டணி அமைத்தாலும் பலன் தராது என பதிலடி கொடுத்தார்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அந்த மருத்துவமனையில் இருந்தவர்களுக்கு தண்ணீர் பாட்டில் கொடுத்ததை ஒரு அரசியலாக சொன்னார் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர். அந்த சம்பவம் நடந்த நள்ளிரவே மாண்புமிகு அமைச்சர் அன்பில் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நாங்கள்லாம் அங்கே போய்விட்டோம். அந்த நேரத்தில் ஊரே பயந்து போய் கடையெல்லாம் மூடிவிட்டது. அந்த நேரத்தில் எந்த கடையுமே இல்லை. அங்கே இருந்தவர்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை. எனவே மாவட்ட கழக அலுவலகத்தில் இருந்த தண்ணீர் பாட்டிலை அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி எடுத்துக்கொண்டு வந்து கொடுக்க சொன்னார். இன்னும் சொல்லப்போனால் அந்த படுக்கையில் அங்கே இருந்தவர்களை நாங்கள் பார்க்கின்ற பொழுது ஒரு பத்தாம் வகுப்பு குழந்தை அங்கே படுத்திருந்தார். அந்த குழந்தை வந்து மாயனூர் டோல்கேட்லேருந்து வந்தாங்கன்னா காலைல எட்டு மணிக்கு வந்தோம். எட்டு மணி வந்ததுலேருந்து நான் தண்ணி குடிக்கல, சாப்பிடல, எட்டவே போகல, அங்கே தான் இருந்தேன்னு சொல்லி பத்தாம் வகுப்பு குழந்தை. இரவு இரண்டு மணிக்கு செந்தில் பாலாஜி தான் நாங்கள் சாப்பிடவில்லை என்று சொன்ன உடனே எங்களுக்கு உணவு கொண்டு வந்து கொடுக்க சொல்லி நாங்கள் சாப்பிட்டோம்னு சொன்னார். தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுப்பதையும் உணவு கொடுப்பதையும் கூட அரசியலாக பேசுவது மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர்.
எப்படி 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 சார், புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
புரியலையா தம்பி?
ஒரு சில இடத்துல ஃபேன்ஸுங்கிட்ட புரிதல் இல்லாமல் இருக்கும்போது கொஞ்சம் ஃபீல் பண்ணுவேன். இப்போ நான் என்ன சொல்றேன்னா, ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வராதீங்கன்னு சொல்றேன். ஏன் வராதீங்கன்னா, என்னை பார்க்க வந்த பையன் ஒருத்தன் ஆக்சிடென்ட் ஆகி இறந்துருக்கான். அதுல ஒரு சில ஃபேன்ஸ் எல்லாம் வாய்ஸ் நோட்லாம் எங்களை வர வேணான்ட்டீங்களா, எங்களை வேணான்ட்டீங்களா, அது இல்லை கணக்கு. என்ன நீ பார்க்க வராத, உன் இருக்கிற இடத்துக்கு நான் வரேன்.
கேட்டுக்க.
இப்போ மதுரையில ஃபேன்ஸுங்கெல்லாம் வந்து ஸ்டில் எடுக்கணும்னு ஆசைப்பட்டா நீ என்னை பார்க்க வரதால தானே பிரச்சனை. கடன் வாங்குவான் பையன், அது வேனுக்கு அமௌண்ட் கட்டணும். அது வேற இல்லாம எல்லாம் கிளம்பி வரானுங்கன்னா அவங்க கிட்ட ட்ரெஸ் இருக்கா இல்லையான்னு தெரியாது. புது ட்ரெஸ்லாம் வாங்குறாங்க சார், புது ட்ரெஸ் வாங்குறாங்க, புது கண்ணாடி, அப்புறம் இங்க வந்து ஸ்டே பண்றதுக்கு அவங்க எவ்வளவு செலவு பண்ண பாருங்க. ஆல்ரெடி நீ என்ன ஹீரோவாக்கி அப்படி வச்சிருக்க, உங்ககிட்ட இருந்து நான் எதுக்கு வாங்கணும், நான் வரேன்.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
எனக்கு கல்யாண மண்டபம் புக் பண்ணுறது எனக்கு பெரிய விஷயம் இல்லை. ஸோ நான் வந்து உனக்கு ஸ்டில் கொடுக்குறேன்னு சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நல்லது பண்ணுறதுல புரிதல் இல்லாமல் ஒரு சில கஷ்டங்கள் வரும். ஆனால் நம்ம உண்மையாக போயிட்டு இருந்தால் அந்த உண்மையை எடுத்துகிட்டு போய் ஒரு இடத்துல கரை சேர்க்கணும்.
எக்ஸ்கியூஸ் மீ சார், நம்ம கரூர் மாவட்ட செயலாளருக்கு, அதாவது தவெக மாவட்ட செயலாளருக்கு நீதிமன்ற காவல் நீட்டிப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸ்வீட் எடுத்துக்கங்க. ஸ்வீட் எடு கொண்டாடு, ஸ்வீட் எடு கொண்டாடு, மாத்தி மாத்தி ஊட்டி ஊட்டி மகிழ்ந்து களி கூறுகிறார்கள். கரெக்டா பதினாறாவது நாள் அங்க காரியம், இங்க இங்கேயும் காரியம். ஏங்க எங்க வாத திறமைங்க, எங்க வாத திறமையால விடுதலை வாங்கி கொடுத்திருக்கோம். லட்டு சாப்பிடுங்க சார், ஜிலேபி சாப்பிடுங்க சார், மைசூர் பாக் சாப்பிடுங்க சார். எத்தனை பேர் செத்தா நமக்கு என்ன சார், நம்மால எப்படி சார் உள்ள உட்காரலாமா? அதுவும் யாருங்க, விஜய் கரூர் பக்கம் எட்டி பாக்குறதுக்காக லெட்டர் கொடுத்தவருங்க அவரு. ஓ, ஒரு லெட்டர் கொடுத்ததுக்காகவே அவர் தூக்கி உள்ள வச்சிருவீங்களா?
அப்பா அம்மா காலில் தான் நீங்க விழணும், வேறு யாருடைய காலிலும் இனி வரும் காலங்களில் நீங்கள் விழக்கூடாது என்பதை தெல்ல தெளிவாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
தில்லானா முப்பது நாளில் அதுவரை
தில்லானா திவ்யநாதனாகிய நான் முப்பது நாளில் என்னால் முடிந்த அளவு பரதம் கற்றுக் கொடுப்பேன். அதுவரை சாட்டையை கையில் எடுத்து என்னை நானே அடித்துக் கொள்ள மாட்டேன்.
என் பதவி
என் பதவிக்காலம் முடிகின்ற வரை தெருவில் இறங்கி ஆட மாட்டேன்.
வாங்கின
வாங்கின காசுக்கு விசுவாசமாக இருப்பேன்.
நான் ஒரு டுபாகூர்
நான் ஒரு டுபாக்கூர் மாஸ்டர் என்பதை என் வாயால் யாரிடமும் சொல்ல மாட்டேன்.
முழு மனதோடு
முழு மனதோடும் மகிழ்ச்சியோடும் எனக்கு கொடுத்த வேலையை திறம்பட செய்வேன் என்று இதன் மூலம் உறுதி கூறுகிறேன்.
கர்மம். இது வரைக்கும் நீங்க தில்லானா திவ்யநாதன், இனிமே நீங்க தில்லானா திவ்யநாதன்.
ஓகே,
பேமெண்ட் கொடுங்க. ஆபீசர், இதுக்கு ஒரு போட்டோ எடுங்க, எவிடன்ஸ் இருக்கட்டும்.
ஒரு நிமிஷம்.
ஏன் என்னாச்சு?
இது கிளார் அடிக்குது, லைட் கட் பண்ணிக்கிறேன். ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.